அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஆறாவது பாடமாக இருக்க நாடகம். நாடகத்தில் இன்றைக்கி நம்ம பி எஸ் ராமையா அவர்களை பற்றியும் ஆர்எஸ் மனோகர் அவர்களை பற்றியும் பார்க்கலாம். பி எஸ் ராமையாவோட காலம் இருபத்தி நான்கு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை. பி எஸ் ராமையாவின் காலம் இருபத்தி நான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை. தமிழ்நாட்டில் வத்தலக்குண்டு என்ற ஊரை சேர்ந்த சுப்பிரமணிய ஐயர் மீனாட்சி அம்மாள் தம்பதிக்கு கடைசி மகனாக ராமையா பிறந்தார். ராமையா அப்படிங் பிறந்த ஊர் பார்த்தோன்னா வத்தலக்குண்டு. பெற்றோர் பேர் சுப்பிரமணிய ஐயர் மீனாட்சி அம்மாள். அவங்களுக்கு கடைசி பையனாக பிறந்திருக்காரு. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆனந்த விகடன் அப்படிங்கிற நூலில் சிறுகதை போட்டிக்கு அனுப்பிய மலரும் மனமும் அப்படிங்கிற கதைக்கு ஊக்க பரிசாக பத்து ரூபாய் சன்மானம் கிடைத்தது. அதாவது ராமையா வந்துட்டு ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழுக்கு சிறுகதை போட்டிக்கு அனுப்புகிறாரு மலரும் மனமும் அப்படிங்கிற கதையை. அந்த கதைக்கு ஊக்க பரிசாக அந்த காலத்தில் பத்து ரூபாய் சன்மானம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முதன் முதல்ல அவர் பரிசு பெற்ற கதை என்னென்னா மலரும் மனமும். எந்த இதழுக்கு எழுதியிருந்தாருன்னா ஆனந்த விகடன் இதழுக்கு. இது ஒரு சிறுகதை போட்டி. அவருக்கு கிடைச்ச சன்மானம் பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவர் மணிக்கொடி இதழுக்கு தொடர்ந்து எழுதிட்டுருக்காரு. மணிக்கொடி இதழில் சிறுகதைகளை தொடர்ந்து எழுதிட்டுருக்காரு. மணிக்கொடிக்கு விளம்பரம் சேகரித்து கொடுக்கும் பணியிலும் இறங்கினார். மணிக்கொடி இதழில் தொடர்ந்து சிறுகதைகள் எழுதிக்கிட்டே அந்த இதழுக்கு தேவையான விளம்பரங்களை சேகரித்து கொடுக்குற பணியிலையும் ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மணிக்கொடி இதழில் பல சிறுகதைகளையும் எழுதியிருக்காரு. மணிக்கொடி இயக்கத்தை பற்றி எழுதிய மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாறு புத்தகத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. இது பார்த்தோன்னா சாகித்ய அகாடமி விருதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மணிக்கொடி காலம் அப்படிங்கிற இலக்கிய வரலாற்று நூலுக்கு பி எஸ் ராமையா அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கு. அது எதை பற்றி எழுதுனாங்கன்னு பார்த்தோன்னா அந்த மணிக்கொடி இயக்கத்தை பற்றி எழுதியிருக்காங்க. இவர் ராமையா அவர்கள் முந்நூற்றி நான்கு சிறுகதைகள், மூன்று நாவல்கள், ஆறு நாடகங்கள் எழுதியிருக்காங்க. ராமையா அவர்கள் முந்நூற்றி நான்கு சிறுகதைகள், மூன்று நாவல்கள், ஆறு நாடகங்கள் எழுதியிருக்காங்க. சிசு செல்லப்பா ராமையாவின் சிறுகதை பாணி என்ற நூலை எழுதி வெளியிட்டார். இவர் அதிகமான அளவில் சிறுகதைகள் எழுதுனனால ராமையாவின் சிறுகதை பாணி அப்படிங்கிற ஒரு நூலை எழுதி வெளியிட்டவர் யாருன்னா சிசு செல்லப்பா. பி எஸ் ராமையா ஏழு நாடகங்கள், ஐந்து வானொலி நாடகங்கள் எழுதியுள்ளார். பி எஸ் ராமையா ஏழு நாடகங்கள், ஐந்து வானொலி நாடகங்கள் எழுதியிருக்காங்க. அந்த ஏழு நாடகங்கள் என்னென்னு பார்த்தோன்னா மல்லியமங்கலம், போலீஸ்காரன் மகன், பூவிலங்கு, பிரசிடென்ட் பச்சா பஞ்சாட்சரம், தேரோட்டி மகன், கைவிளக்கு ஆகியன இவரது நாடகங்கள். பி எஸ் ராமையா எழுதின மொத்த நாடகங்கள் ஏழு, ஐந்து வானொலி நாடகங்கள். அந்த ஏழு நாடகங்களில் மல்லியமங்கலம், போலீஸ்காரன் மகன், பூவிலங்கு, பிரசிடென்ட் பஞ்சாட்சரம், தேரோட்டி மகன், கைவிளக்கு ஆகியன.
இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் என்ற நாடகம் எழுதினார். அந்த நாடகம் திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டு வெ பெரும் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதியிருக்காரு. இந்த நாடகம் வந்து திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு வெ வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது போலீஸ்காரன் மகன் என்ற நாடகம் மேடையில் வெகுவாக பாராட்டப்பட்டது. இந்த நாடகமும் திரைப்படமாக எடுக்கப்பட்டது. அந்த போலீஸ் போலீஸ்காரன் மகள் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு நாடகமாக எடுத்து திரைப்படமாக மாற்றிருக்காங்க. அடுத்தது தேரோட்டியின் மகன் வந்து பாரதத்தில் வரும் கர்ணனை பற்றியது. தேரோட்டி மகன் பாரதத்தில் வரும் கர்ணனை கர்ணனை பற்றியது. பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் அப்படிங்கிறது ஊழல்களை வெளிப்படுத்துவது. போலீஸ்காரன் மகள் அப்படிங்கிறது இலக்கிய வளமும் உணர்வு போராட்டமும் உடையது. மல்லிய மங்கலம் பெண்மையை பரவுவது. பூவிலங்கு அப்படிங்கிறது நாட்டுப்பற்றை நிலை பெற கொண்டது. தேரோட்டியின் மகன் அப்படிங்கிறது பாரத்தில் பாரதத்தில் வர கர்ணன் பற்றியது. பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் ஊழல்களை வெளிப்படுத்துவது. போலீஸ்காரன் மகள் இலக்கிய வளமும் உணர்வு போராட்டமும் உடையது. மல்லிய மங்கலம் பெண்களை பரவுவது. பூவிலங்கு அப்படிங்கிறது நாட்டுப்பற்றை நிலை பெற கொண்டது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் குபேரா குலசா குலே குசேலா என்ற திரைப்படத்தை ஆர் எஸ் மணியுடன் இணைந்து தயாரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் குபேர குசேலா என்ற திரைப்படத்தை ஆர் எஸ் மணி கூட இணைந்து தயாரிச்சிருக்காரு. அடுத்தது பி எஸ் ராமையா குங்கும பொட்டு குமாரசாமி என்னும் துப்பறியும் கதாபாத்திரத்தை உருவாக்கி அவரை மையமாக்கி பல கதைகள் எழுதியிருக்கிறார். ஏன்னா குங்கும பொட்டு குமாரசாமி அப்படின்னு ஒரு கேரக்டரை உருவாக்கி அதன் மூலமாக நிறையா கதைகள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குங்கும பொட்டு குமாரசாமி என்னும் துப்பறியும் கதாபாத்திரத்தை உருவாக்கி அவரை மையமாக்கி பல கதைகள் எழுதினவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா பி எஸ் ராமையா அவர்கள். அடுத்தது நம்ம ஆர் எஸ் மனோகர் பற்றி பார்க்கலாம். ஆர் எஸ் மனோகர் வந்து ஆர் எஸ் மனோகரோட காலம் இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வரை. இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வரை. சேலம் மாவட்டம் ராசிபுரத்தில் சுப்பிரமணியன் ஐயர் மற்றும் ராஜலட்சுமி அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். யாருன்னா ஆர் எஸ் மனோகர். சேலத்தில் இருக்க ராசிபுரத்தில் சுப்பிரமணிய ஐயர் ராஜலட்சுமி அம்மாள் அவங்களுக்கு மகனாக ஆர் எஸ் மனோகர் பிறந்திருக்காங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னா லட்சுமி நரசிம்மன். ஆர் எஸ் மனோகரோட இயற்பெயர் லட்சுமி நரசிம்மன். தன்னுடைய பள்ளி பருவத்தில் மனோகரா நாடகத்தில் நடித்ததால் மனோகர் எனும் பெயர் பெற்றார். இவரோட சின்ன வயசுலேயே இவர் மனோகரா நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சனால இவருக்கு மனோகர், ஆர் எஸ் மனோகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது லங்கேஸ்வரன், சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரஜித், சுக்ராச்சாரியார், நரகாசுரன் மற்றும் திருநாவுக்கரசர் இது எல்லாமே ஆர் எஸ் மனோகர் இயற்றிய நாடகங்கள். லங்கேஸ்வரன், சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரஜித், சுக்ராச்சாரியார், நரகாசுரன் மற்றும் திருநாவுக்கரசர் இது அனைத்துமே ஆர்எஸ் மனோகரோட நாடகங்கள். அடுத்தது நவாப் ராஜமாணிக்கத்திற்கு பிறகு நாடகத்துறையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றவர் யாருன்னா ஆர்எஸ் மனோகர். நவாப் ராஜமாணிக்கம் அப்படிங்கிறவர் நாடகத்துறையில் சிறந்து விளங்கியவர். அவரை அடுத்து நாடகத்தை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றவர் வந்து ஆர்எஸ் மனோகர். ஸ்டீரியோஃபோனிக் ஒலி அமைப்புடன் கூடிய டிராமாஸ்கோப், போர்க்காட்சிகளை குறிக்க செட்களின் இரண்டாம் நிலை மா மாற்றம் மற்றும் பைரோடெக்னிக் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியதில் இவர் ஒரு முன்னேடியாக முன்னோடியாக இருக்கார் ஆர்எஸ் மனோகர். அதாவது ஸ்டீரியோஃபோனிக் ஒலி அமைப்புடன் கூடிய டிராமாஸ்கோப், போர்க்காட்சிகளை குறிக்க செட்களின் இரண்டாம் நிலை மாற்றம் மற்றும் பைரோடெக்னிக் ஆகியவற்றை அறிமுகப்படுத்துவதில் அவர் ஒரு முன்னோடியாக இருந்தார். யாருன்னா ஆர்எஸ் மனோகர். நாடகம் மற்றும் சினிமாவுக்கான பங்களிப்புக்காக அவர் பல விருதுகளை பெற்றிருக்கார். ஆர்எஸ் மனோகர் நாடகம் மற்றும் சினி சினிமாவுக்காக நிறையா விருதுகள் வாங்கியிருக்காரு. அதில் குறிப்பிடத்தக்க ஒன்றுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் எம்ஜிஆர் கிட்டேருந்து நாடக காவலர் அப்படிங்கிறத விருது பெற்றிருக்காரு. நாடக காவலர் விருது பெற்றவர் யாருன்னா ஆர்எஸ் மனோகர். எம்ஜிஆர் வந்து கொடுத்துருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எம்ஜிஆர் கிட்டேருந்து நாடக காவலர் விருது பெற்றவர் யாருன்னா ஆர்எஸ் மனோகர். இன்றைக்கி நாம் பி எஸ் ராமையா பற்றியும் ஆர்எஸ் மனோகர் பற்றியும் பார்த்துருக்கோம். நாளைக்கு வீர வீடியோவில் அடுத்த தலைவரை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.